ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
நீங்கள் ஆழ்ந்த சிந்தனையாளராகவும் உணர்ச்சிகளை ஆராய்பவராகவும் இருப்பீர்கள். உங்களது கடின உழைப்பு குறித்து சிந்திக்கக்கூடும். வாழ்க்கை பாதையில் உள்ள விஷயங்கள் குறித்து ஆச்சரியப்படுவீர்கள். குறிக்கோளை தெளிவாக வைத்திருங்கள்.
Aries romance.
மற்ற பிற விஷயங்கள் குறித்து நீங்கள் கவலைப்படுவதால் உங்கள் காதல் உறவு பற்றி நினைத்து பார்க்க நேரமின்றி இருப்பீர்கள். இன்று உங்கள் அன்புக்குரியவர் மீது போதிய கவனம் செலுத்தவும் மற்றும் அவருக்கு தேவைப்படுகையில் அவருடன் இருங்கள். அவள் அவரிடம் காதல் உறவில் அவரது உறுதிப்பாட்டை நீங்கள் எவ்வளவு தூரம் பாராட்டுகிறீர்கள் என்பதை தெரிவியுங்கள். அது உங்கள் காதல் உறவை பெருமளவு மேம்படுத்தும்.
Aries career.
உங்களின் சிறந்த தொடர்பு திறமைகள், ஆளுமை, எதையும் எதிர்கொள்ளும் திறனும் உங்களுக்கு பரிசுகளை பெற்றுத்தரும். உங்களை உற்சாகப்படுத்தி கடுமையாக உழைக்க உதவும்.
Aries finance.
இன்று உங்களது குடும்ப நிதி குறித்து கவலைப்படலாம். வீட்டில் அதிகரித்து வரும் செலவுகள் கவலையை தரலாம். பதற்றம் வேண்டாம். தேவையில்லாத செலவுகள் மூலம் நிதியை பராமரிக்கவும். நிதி ஆலோசகரின் ஆலோசனையை ஏன் கேட்கக்கூடாது?
Aries health.
தலைவலியால் இன்று நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். சிறு ஏமாற்றங்களை பொருட்படுத்தாதீர்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளவும். யோகாவில் ஈடுபடுவது உங்கள் மன அழுத்தத்தை கூடுமானவரை குறைக்கும். தலைவலி தொடர்ந்து இருந்தால் நல்ல மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும்.
Taurus overview.
இன்று நீங்கள் முக்கிய குடும்ப நிகழ்ச்சியில் இருக்கும் வாய்ப்பு காரணமாக உங்களின் சஞ்சலங்களிலிருந்து வெளிப்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களும் நண்பர்களும் ஒன்றாக கூடியிருக்கும் இந்த நாளில் பசுமையான நினைவுகளையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்துங்கள்.
Taurus romance.
இன்று உங்களது காதல் வாழ்க்கையில் சிறப்பாக எதுவும் இல்லை என்பது போல உணர்வீர்கள். விழா ஒன்றில் சிலரை சந்திக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கும் நபர் கிடைக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள்.
Taurus career.
இன்று உங்களுக்கு தொந்தரவு தராத இடத்தை பார்த்து அதில் கவனமாக பணியாற்றுங்கள். இன்று பொறுப்புகளிலிருந்து சுலபமாக திசை திருப்பப்படுவீர்கள்.
Taurus finance.
இன்று உங்கள் வீட்டையோ அல்லது வாகனத்தையோ விற்க நினைத்திருந்தால் அதற்காக விளம்பரம் செய்யுங்கள். அதற்கான உடனடி பலன் இல்லாவிட்டாலும் பின்னர் பலன் இருக்கும். வாகனத்தை மாற்ற நினைத்திருந்தால் அதற்கான நடவடிக்கையை தொடக்கவும்.
Taurus health.
Yoga, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். அவை உடலையும் மனதையும் அமைதியுடன் வைத்திருக்கும். உள் அமைதி காரணமாக உங்கள் முழு தோற்றத்திலும் பொலிவு ஏற்படும்.
Gemini overview.
இன்று தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்தி வரக்கூடும் என்பதால் உங்களது தகவல் பெட்டியை கவனமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மாணவராக இருந்தால் அது ஒரு பல்கலைக்கழகத்திற்கான அனுமதிச் சீட்டாக, ஊக்கத்தொகையாகவோ இருக்கலாம். நீங்கள் வெளிநாட்டு வேலையை விரும்புபவராக இருந்தாலோ அது ஒரு புதிய வேலையாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சில மகிழ்ச்சிகரமான தொலைவிலிருந்து வரும் ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலுக்காக உங்களது தகவல் பெட்டியை பாருங்கள்.
Gemini romance.
சமூக நடவடிக்கை ஒன்றின் போது காதல் திருப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சமூக விழா ஒன்றில் துணையை சந்திக்கலாம். இந்த உறவு உங்களை அற்புதமான சூழ்நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. இன்று காதல் வாழ்க்கையில் அற்புதமான நாளாகும்.
Gemini career,
நிறுவனத்தின் நிர்வாக உறுப்பினர்கள் உங்களது கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கியுள்ளனர். இதை பயன்படுத்தி கருத்துக்களை முன்வையுங்கள். மக்கள் உங்கள் கருத்துக்களை கேட்கின்றனர்.
Gemini finance,
புதிய வீடு வாங்க திட்டமிட்டிருந்தால் அதற்கு இன்று உகந்த நாள். இன்று நீங்கள் வீடு தேடும் முயற்சியில் இறங்கினால் அதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இன்று பல வகையான வாய்ப்புகள் இதற்காக வரும். அதில் எது சிறந்தது என்பதை முடிவு செய்து சிறந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கள்.
Gemini health,
உங்கள் உடல் நலமும் தன்னம்பிக்கையும் இன்று மேலோங்கி உள்ளது. எதையும் செய்ய முடியும் என்ற மனதிடத்துடன் நீங்கள் திகழ்வீர்கள். இந்த ஆற்றலையும் மனதிடத்தையும் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer overview,
இன்று குழு சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு தெரிகிறது. நீங்கள் புதிய மனிதர்களை சந்திப்பதுடன் பணியிடத்திலும் சமூகத்திலும் முக்கிய இடத்தில் இருப்பீர்கள். வாழ்க்கை பற்றிய உங்களது கண்ணோட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு வெளி தொடர்புகளில் புதிய எல்லைகளை காண முடியும்.
Cancer romance,
இன்று சமீபத்தில் உங்களால் தனது நம்பிக்கைக்குரியவராக ஏற்றுக்கொண்ட ஒரு நண்பருடன் மிகவும் நெருக்கமாக ஆவதை காண்பீர்கள். நீங்கள் அவருக்கு அளித்த உதவிதான் காதல் உறவுகளுக்கு இட்டுச் செல்வது போல உங்களுக்கு தோன்றும். தொடர்ந்து இந்த பாதையில் சென்று இந்த உறவு எதில்தான் போய் முடிகிறது என்று கவனிக்கவும்.
Cancer career,
மருந்து உற்பத்தி துறையில் பணிபுரிவோருக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். நீங்கள் இருக்கும் வட்டத்தை விட்டு வெளியே வந்தால் பிரகாசமான எதிர்காலம் அமையும்.
Cancer finance,
நீங்கள் அரசு துறையுடன் தொடர்புடைய தொழிலில் ஈடுபட்டிருப்பவராக இருந்தால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல பலனை இன்று எதிர்பார்க்கலாம். உங்கள் கடின உழைப்பை தொடர்ந்து செய்யுங்கள். இதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
Cancer health,
yoga பயிற்சியை அன்றாட வாழ்க்கையில் மேற்கொள்ளவும். மன அமைதி நிச்சயம் கிடைக்கும். அது ஆற்றலை பெருக்கி புத்துணர்ச்சியை உருவாக்கி தன்னம்பிக்கையை வளர்க்கும்.
Leo overview,
இன்று உங்களுக்கு மனதார்ந்த ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆத்ம திருப்தியும் கிடைக்கும். பக்தியை வெளிப்படுத்த கோவிலுக்கு சென்று தானம் செய்யுங்கள்.
Leo romance,
காதல் வயப்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தாத விஷயங்களில் ஈடுபட இது உகந்த நாள். அனைவரையும் கவரும் வகையில் நீங்கள் இருப்பீர்கள். திருமணங்கள் குறித்த ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகி பலன் கிடைக்கும்.
Leo career,
பணியில் உங்கள் அர்ப்பணிப்பும் கீழ்ப்படியும் தன்மையும் பாராட்டப்படும். எனினும் பணி வாழ்வு முன்னேற கடின உழைப்பு தேவை.
Leo finance,
இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். லாட்டரி போன்றவற்றில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். வாகனம் ஏதேனும் வாங்குவதாக முடிவு செய்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பதிவு எண் வருமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் சிறிதளவு பணத்தை சேமியுங்கள்.
Leo health.
பொதுவாக உங்களது உடல் நலன் நன்றாக உள்ளது. ஆனால் சிறு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும். நன்றாக சாப்பிட்டு எளிய உடற்பயிற்சி மேற்கொள்ளவும். உங்களது உடல்நல பிரச்சனை தற்காலிகமானதுதான்.
Virgo overview.
இன்று உங்களது சமூக வட்டாரத்தில் உங்களுக்கு பின்னால் கவனிக்கவும். சமீபத்தில் சில பொறாமைகள் எழுந்திருக்கலாம். அதை முற்றவிட்டால் அது மோசமாக கூடும். உங்களது நண்பர்களை சந்தித்து அனைவரும் நலமாக உள்ளனரா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Virgo romance.
உங்கள் இல்லத்தில் அமைதியான மற்றும் இனிமையான சூழ்நிலை நிலவுவதை பெரும்பாலானவர்கள் உணர்வீர்கள். சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வந்து உங்களைச் சுற்றிலும் ஏராளமான அன்பையும் காதலையும் காண்பீர்கள். இன்று உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையிலான பிணக்குகளும் உங்கள் குழந்தைகளுடனான பந்தமும் உறுதியடையும். அனுபவித்து மகிழுங்கள்.
Virgo career.
சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள்.
Virgo finance.
Credit card உட்பட அனைத்து தரப்பிலும் செலுத்த வேண்டிய கடன் குறித்து கணக்கெடுக்கவும். கடனில் பொருட்களை வாங்கும்போது கவனம் செலுத்தவும். அதை தீர்க்க நன்றாக திட்டமிடவும். கடன் குறித்து சரியான கணக்கு வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனை ஏற்படும்.
Virgo health.
உடல் எப்போதும் நலமாக இருக்க தினசரி நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆனால் சமீபத்தில் இந்த வழக்கத்தை நிறுத்தியதாக தெரிகிறது. தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இதனால் திடகாத்திரமாக திகழ்வதோடு மருத்துவரிடம் நோய் நொடி என்று சிகிச்சைக்கு செல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது.
Libra overview.
இந்த குடும்ப நிகழ்ச்சியில் குடும்பத்தினருடன் நீங்கள் நடன மேடையில் நடனமாடுவீர்கள். உறவுகள் தற்சமயம் பூரண நிலை நோக்கிச் செல்வதால் இந்த உறவுகளால் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இந்த தருணங்களை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
Libra romance.
துரதிருஷ்டவசமாக இன்று உங்கள் காதல் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த அளவு சுவையாக இருக்காது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மட்டுமே நீங்கள் இன்று அனுபவித்து மகிழலாம். உங்கள் காதலரோ அல்லது நீங்கள் யார் மீது கண் வைத்திருக்கிறீர்களோ அவரோ இன்று உங்களை ஏமாற்றக்கூடும். ஆனால் பயப்படாதீர்கள், இது ஒரு பெரிய சிக்கலே அல்ல.
Libra career.
இன்று கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். வேலையில் தாம் தூம் என்று குதிப்பதால் எந்த லாபமும் உண்டாகாது. லட்சியத்தில் குறியாக இருந்து உத்தியோகத்தில் நல்ல உறவை பராமரியுங்கள். குறிக்கோள்களை மறந்துவிடாமல் இருப்பது முக்கியம். அமைதியாக யோசிப்பது நல்ல பலனை தரும்.
Libra finance.
பொழுதுபோக்கு தொடர்பான துறையில் நீங்கள் இருந்தால் இன்றைய தினம் மிகவும் பாதுகாப்பான நாளாக இருக்கும். நிலுவையில் உள்ள வேலை அல்லது ஒப்பந்தம் இன்று செயல்பாட்டுக்கு வரலாம்.
Libra health.
உங்களது குறிக்கோள்களை கற்பனையான அச்சம் தடுப்பதை அனுமதிக்காதீர்கள். கவலை உடல் நலனை பாதிக்கும். நல்ல உடல்நிலைக்கு உடற்பயிற்சியும் நல்ல உணவும் அவசியம்.
Scorpio overview.
உங்களது கருத்தை புரிய வைக்க முயற்சி செய்யுங்கள். வீட்டின் அமைதியை பராமரியுங்கள்.
Scorpio romance.
உங்கள் துணைவருக்கான உங்கள் உணர்வுகள் இப்போது உயர்த்தி காட்டப்பட்டுள்ளன மற்றும் நீங்களும் உங்கள் துணைவரிடமிருந்து ஏராளமான கவனிப்பை பெறுவீர்கள். நீங்கள் அன்பு உணர்வுகள் நிறைந்தவர் மற்றும் நீங்கள் அவற்றை பாதுகாப்பாக ஆதரவு சூழலில் வெளியிட வேண்டும்.
Scorpio career.
வியாபாரத்தில் நண்பர் ஒருவருக்கு நிபுணத்துவத்தை உபயோகித்து உதவலாம். அவர்கள் தவறுகளை புரிய வைப்பதன் மூலம் உதவவும். தக்க நேரத்தில் செய்த உதவி பாராட்டை தரும். அவரும் உங்களுக்கு உதவுவார்.
Scorpio finance.
இன்றைய தினம் நீங்கள் லாபம் நஷ்டம் இரண்டும் சம அளவில் இருக்கும். உங்கள் வருமானம் உங்களை திருப்திப்படுத்துகின்ற அளவில் உயரிய அளவில் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் செலவும் அதே அளவு எதிர்பாராத அளவு உயர்ந்து சென்று உங்களை கவலையில் ஆழ்த்தும். எனவே இரண்டையும் ஒரே சீராக எடுத்துக்கொள்வதை நீங்கள் கவனிக்க வேண்டும்.
Scorpio health.
இன்றைய தினத்தில் முதுகில் அசௌகரியமான நிலையை உணரலாம். சிறு உடற்பயிற்சிகள், யோகா ஆகியவற்றை செய்வதன் மூலம் வலியில் இருந்து நிவாரணம் பெற முடியும். கடுமையாக எதையும் செய்யாதீர்கள். இதன் மூலம் சிறிய பிரச்சனையாக இருப்பது பெரிய அளவில் ஆகிவிடும்.
Sagittarius overview.
முக்கியமான குடும்ப நிகழ்ச்சியின் வாய்ப்பு இருக்கும். இன்று மகிழ்ச்சியான நேரத்திற்கு ஆயத்தமாக இருங்கள். கொண்டாட்டத்திற்கும் பாசப்பிணைப்பிற்கும் உகந்த நாளாக இருக்கும். பிணைப்புகளை மதித்து மகிழ்ச்சியை என்றும் நிலைநிறுத்துங்கள்.
Sagittarius romance.
மாணவர்களே, உங்களுக்கு போலி தகவல்களையோ அல்லது மின் அஞ்சல்களையோ அனுப்பி வரும் ஒருவரால் உங்கள் கவனம் இன்று சிதறவுள்ளது. உங்கள் படிப்பிலிருந்து கவனத்தை திருப்பாதீர்கள். ஏனெனில் போலி மனிதரை விட படிப்பு முக்கியமானதாகும். தேர்வுகள் முடிந்ததும் அவர்களுடன் பேசுவதாக கூறி அனுப்பிவிடுங்கள்.
Sagittarius career.
வர்த்தகத் துறையில் இருப்பவர்களுக்கு இது சாதகமான நாள். உங்களது கடின உழைப்புக்கு பலன் கிட்டி உங்கள் உயர் அதிகாரி உங்களுக்கு போனஸ் வழங்கலாம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கலாம். ரொக்க சன்மானமும் கிடைக்கும்.
Sagittarius finance.
இன்று இடமாற்றம் ஏற்படலாம். பழைய வீட்டிலிருந்து புதிய வீட்டுக்கு மாறவோ அல்லது தற்போதுள்ள வீட்டை மேம்படுத்தவோ செய்யலாம். சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதால் மாற்றங்களை அனுபவிக்கவும். புதிய வாழ்க்கைக்கு தயாராகுங்கள்.
Sagittarius health.
இன்று மன அழுத்தம் உங்களை பாதிக்காது. வாழ்க்கையில் மிகவும் சவாலான நாட்களில் இதுவும் ஒன்று. அது பற்றி கவலைப்படாதீர்கள். பொழுதுபோக்கில் ஈடுபடுத்திக் கொண்டு நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கக்கூடாது?
Capricorn overview.
சமீப காலமாக நீங்கள் விரும்பும்படி புதிய முயற்சிகளில் ஈடுபட முயற்சி செய்ய வேண்டும். பிடித்தமான பொழுதுபோக்கு அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடவும். உங்களது வாழ்க்கையில் இருந்து சோர்வுக்கு விடுதலை அளியுங்கள்.
Capricorn romance.
நெருக்கமானவருடனான சண்டையை தவிருங்கள். உணர்ச்சிகள் அதிகமாக இருப்பதால் சிறு விஷயங்கள் கூட பெரிதாக தெரியும். அமைதியாக இருங்கள். விஷயங்கள் விரைவில் இயல்பாகிவிடும்.
Capricorn career.
பணியில் உங்களது சிறந்த வேலைக்கு உங்களுக்கு நீங்களே வெகுமதி அளியுங்கள். உங்களது உறுதிப்பாட்டையும் கடின உழைப்பையும் மற்றவர்கள் உணராவிட்டாலும் நீங்கள் பாராமுகமாக இருக்காதீர்கள்.
Capricorn finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படுங்கள். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Capricorn, health.
இன்று அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். எளிதான சத்தான உணவுகளை உண்பதால் வயிற்று பிரச்சனையை தவிர்க்கலாம். மது அருந்துவதையும் தவிர்க்கவும். மன அழுத்தத்தாலும் அஜீரண கோளாறு வரும் என்பதால் அது ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளவும்.
Aquarius, overview.
இன்று உங்களது படைப்பு திறன்கள் போற்றப்படும். புத்திசாலித்தனமான தீர்வு தேவைதான். கஷ்டங்களை தீர்க்க இது உதவிடும். இதனால் ஈர்க்கப்படும் சிலர் மேலும் மேலும் உங்களிடம் ஆலோசனை பெறுவார்கள். இன்று உங்களது மதிப்பை அதிகப்படுத்த மனதை பயன்படுத்துங்கள்.
Aquarius, romance.
உங்கள் அன்புக்குரியவருக்கென ஒரு பரிசை வாங்குவது மகிழ்ச்சியை அளிக்கும். எனினும் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை காட்ட இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிட நீங்கள் விரும்பாவிட்டால் இன்று நீங்கள் தைரியமாக இருப்பது அவசியம்.
Aquarius, career.
இன்று தொழில் காரணங்களுக்காக நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம். அது சுமூகமாக செல்லும் என்பதால் இது மிகவும் நல்ல நேரம். இந்த நேரத்தை தகவல் சேமிப்பிற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே சிறந்த தேர்வை மேற்கொள்ளுங்கள்.
Aquarius, finance.
புதிய இடத்துக்கு ஏற்றபடி வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வது பற்றி நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். புதிய வேலைக்கு செல்வதற்கோ புதிய தொழில் தொடங்குவதற்கோ இன்று ஏற்ற தினம்.
Aquarius, health.
மனம் மற்றும் உடல்நிலை நன்றாக இருப்பது மன அழுத்தத்தை தவிர்க்கும். இதுதான் இன்றைய மந்திரம். மன அழுத்தம் மனநிலையை பாதித்து வாழ்க்கையை பாழாக்கும். உடலை மசாஜ் செய்து கொள்வதால் களைப்பு விலகும், உடல்நிலை மேம்படும்.
Pisces, overview.
சமீபத்தில் குடும்ப விஷயங்களில் தடைகள் இருப்பதாக நினைத்தால் அதற்கான தெளிவான முடிவு உண்டாவதை காணலாம். பெற்றோருடனோ பிரியமானவர்களுடனோ மன வேற்றுமைகள் இன்றி விஷயங்கள் தெளிவாகும். எண்ணத் தொடர்புகள் நன்றாக இருக்கும்.
Pisces, romance.
இன்று உங்கள் துணைவருடன் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிருங்கள். இதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். நீண்டகால வாழ்வை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள சிக்கல்களை பெரிதாக்காதீர்கள். அமைதியாக இருக்க முயலுங்கள்.
Pisces, career.
இன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வந்து சேரும். வெளிநாட்டு அங்கீகாரம் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மத்தியில் நீங்கள்தான் இன்று ஹீரோ. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் இன்று மதிப்பை அளிக்கும். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
Pisces, finance.
வீடு வாங்க இன்று சிறந்த நாள். இது குறித்து நீங்கள் யோசித்து வந்தீர்கள். இன்று அதற்கான முடிவெடுக்க சிறந்த தினம். நீங்கள் இன்று எடுக்கும் முயற்சிகள் உங்களை சரியான திசையில் கொண்டு செல்லும். வாழ்த்துக்கள்.
Pisces, health.
இன்று உங்களுக்கு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும். இன்று உங்களது குடும்பத்தை உடல் நலத்துடன் வைத்துக் கொள்ள முயற்சி செய்யவும். உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு வயிற்று பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் மோசமான வானிலையிலிருந்தும் கெட்ட உணவுப் பழக்கங்களிலிருந்தும் அவர்களை பாதுகாக்கவும்.